இலக்கிய கதாபாத்திரங்கள் சுற்றுல அடுத்ததாக இந்த மேடைக்கு வந்து பேச இருக்கிற அந்த செந்தமிழ் செல்லம் நெகாசினி வாங்க. வணக்கம் நெகாசினி.
வணக்கம் அண்ணா.
இலக்கிய கதாபாத்திரங்கள் சுற்றுல நெகாசினி என்ன பேச போறீங்க?
சூடி வச்ச சுரற்கொடி ஆண்டாள் நாச்சியார்.
ஆண்டாள் நாச்சியார் குறித்து பேசுவதற்காக நெகாசினி தயாரா இருக்கிறாங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்த நாமும் தயாராவோம். வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. வீட்டை கொடு, நகையை கொடு, வாகனத்தை கொடு, அதை கொடு, இதை கொடு என ஆயிரம் வேண்டுதல்களோடு ஆலயத்திற்குள் நுழையும் பக்தர்களுக்கிடையே நொடிக்கு நொடி நமக்கு படியளக்கும் அந்த பரம்பொருளை, எம்பெருமானை பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாண்டு வாழ வேண்டும் மணிவண்ணா என பாடிய பெரியாழ்வார் வளர்த்தெடுத்த தவப்புதல்வியின் பக்தி இந்த பூ உலகின் சக்தியாய் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. பூமி தாயின் அவதாரமாய் புண்ணிய பூமியாம் தமிழ் மண்ணிலே பிறந்து தமிழ் மொழியிலே பாசுரங்களை தந்து பக்தி தமிழை, தமிழ் பக்தியை தலைமுறைக்கும் பரப்பிய திருப்பாவை ஆண்டாள் நாச்சியார்தான் அடியேன் பேச விளையும் தேன். நறுமணம் வீசும் மலர்களை பறிப்பதற்காக நந்தவனத்திற்குள் நுழைகிறார் பெரியாழ்வார். குழந்தையின் அழுகுரல் சத்தம் கேட்டு திக்குமுக்காடி திகைப்பில் நிற்கிறார். திருமகளின் அம்சமாய் துளசி செடியின் பாதத்தில் கண்ணனின் ராதையாய், ராமனின் சீதையாய், ஆண்டவனின் கொடையாய் கிடந்தவளை ஆண்டவனின் கொடையாய் எண்ணி அள்ளி எடுத்து அன்பு மகளாய் விஷ்ணு சித்தரின் கோதையாய் வீட்டிற்குள் கொண்டு செல்கிறார். எம்பெருமானின் பெருமைகளையும் திருமாலின் திருப்புகளையும் பெரியாழ்வாரின் நாவால் கேட்டு கேட்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தாள் கோதை நாச்சியார். கள்ளங்கபடம் இல்லாத வயதில் கண்ணனை, கருநீல வண்ணனை காதல் மன்னனாக பிஞ்சு நெஞ்சிலேயே பதித்து தூய அன்பை செலுத்தி பரந்தாமனின் பாதங்களை இறுகப் பற்றியவளாய் பக்தி முற்றியவளாய் மலர்களை கொண்டு தொடுத்த மாலையை ரங்கநாதர் சூடும் முன்னே தான் அணிந்து அழகு பார்க்கிறாள். வேள்வியோடு வேடிக்கையாக செய்ததை வாடிக்கையாக்க வேண்டும் என எம்பெருமானே விரும்பியதால் சூடி கொடுத்த சுரக்கொடியானால் ஆண்டாள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் என தொடங்கி முப்பது நாளும் முப்பது பாசுரங்களை தந்து பாவை நோம்பிருந்து மூவுலக கடவுளாம் ரங்கநாதரின் மனதை ஆட்கொண்டதால் ஆண்டாள் நாச்சியாராய் இன்று அருள் பாலிக்கிறார். பனிரெண்டு ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களிலே முப்பது நாள் திருவிழாவாக நாம் இன்று கொண்டாடி கொண்டிருப்பது ஆண்டாள் பாடிய பாசுரங்களை மட்டுமே. மாதங்களில் சிறந்த மார்கழி திங்களில் அதிகாலையிலேயே எழுந்து ஆலயம் சென்று உடல் தூய்மையோடும் உள்ள தூய்மையோடும் ஓங்கி உலகளந்த உத்தமர் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து வீடும் நாடும் வளம் எய்தும் என அன்னையாக வழிகாட்டுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார்.
அரங்கனின்றி வேறு யாரையும் நினையேன் என காணும் இடமெல்லாம் கண்ணனாக கண்டாள் aandaal. பக்தியால் பாசுரத்தால் பாண்டிய நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் இடையே பெரும் பந்தத்தை சம்பந்தத்தை ஏற்படுத்தினாள் aandaal நாச்சியார். வாரணமாயிரம் சூழ வளம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி. ஆம், கனா கண்ட தன்னுடைய திருமண கோலத்தை திருவாய்மொழியாக நமக்களித்து விட்டு திருவரங்கநாதரின் திருமகளாய் திருவைகுண்டம் புகுந்தார் aandaal. வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை பைங்கமல தன்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரைப்பார். ஆம், முப்பதும் தப்பாமே மலர்களை கொய்து மாலையாக தொடுத்து சொற்களை தைத்து தமிழ் பாமாலை படித்து ஆண்டாளின் வழியோடி பக்தியை திளைக்கச் செய்யுங்கள். வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழை சாதமாக பிரசாதமாக எங்களை போன்ற வளரும் செந்தமிழ் செல்லங்களுக்கு பரிசளியுங்கள். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. மங்கையராய் மானுடராய் பிறந்து மா தவம் செய்து இந்த மண்ணும் பெண்ணும் பயனுற பல அறங்களை பாசுரங்களை படைத்தளித்த பெண்ணாழ்வார் aandaal நாச்சியாரை போற்றி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
நெகாசினி ஒரு சிறப்பான உரையை இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறீங்க. aandaal குறித்து ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கிற நெகாசினிக்கு ஒரு உற்சாகமான வாழ்த்துக்கள். உங்க பேச்சு குறித்து நடுவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
ஆன்மீக செடியில் துளிர்த்த அதிசய துளசி aandaal நாச்சியார் ஆண்டவனுக்கு பூமாலை கொடுத்தார். மெகாஸ்ரீ சங்கராவில் பாமாலை தொடுத்திருக்கிறார்.
நன்றி
அவ்வளவுதான். ஆண்டாளை பற்றி ஒரு ஐந்து நிமிடத்தில் வெள்ளி குங்குமத்தில் இருக்கக்கூடிய குங்குமம் போல இவருடைய பேச்சு மின்னி மிளிர்ந்தது. அந்த பெரியாழ்வார் பெற்ற அந்த பூமித்தாய் பெற்றெடுத்த ஒவ்வொரு முறையும் நான் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை சந்திக்கின்ற போது, இன்னும் சொல்ல போனால் ஆடியில் நடக்கக்கூடிய திருமஞ்சன விழாவை பார்த்தா எப்படி ஒரு மெய் சிலிர்க்குமோ அதுபோல இன்றைக்கு உங்களுடைய பேச்சு அமைந்திருந்தது. இதையெல்லாம் தாண்டி எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, அடுத்த தலைமுறை சமய சின்னங்களை தாங்கி ஆன்மீக உரையை இன்றைக்கு இத்தனை நாட்களாக இந்த வாரம் முழுக்க தொடர்ந்து பேசுவது எனக்கு ஏதோ ஒரு அரங்கத்திற்குள் இருந்து நான் பேச்சு கேட்கவில்லை, அந்த அரங்கன் இருக்கும் இடத்திற்கே இந்த aandaal நாச்சியார் அழைத்துச் சென்றதாகவே நினைக்கிறேன். மனம் நிறைந்த பாராட்டு.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
நிகாஷினி, முதல்ல உனக்கு என்னுடைய நன்றி. தனிப்பட்ட முறையில் நான் ஆண்டாளினுடைய ஒரு ரசிகன், பக்தன்.
அதனால் நீ ஆண்டாள் நாச்சியாரை பற்றி பேசியமைக்காக நன்றி. ரொம்ப அழகான ஒரு பேச்சு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள்.
நன்றி.
எனக்கு பணம் வேண்டும், எனக்கு பதவி வேண்டும், எனக்கு பாராட்டு வேண்டும் என்று கேட்பவர்கள் மத்தியில் பரந்தாமனை பார்த்து பரமா எனக்கு நீயே வேண்டும் என்று கேட்டவள் அந்த கோதை. என்னுடைய லட்சியம் என்ன, என்னுடைய வாழ்க்கை குறிக்கோள் என்ன, நான் திருமதி திருமால் ஆக வேண்டும் என்பதுதான் ஆண்டாளினுடைய ஆசை. பெரியாழ்வாரை ரங்கநாதனுக்கே மாமனாராக்கியவள். எழுதியது என்னவோ ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல்கள் தான். கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்கள் கழித்தும் அந்த பாசுரங்களை நாம் படிக்கும்போது, அது திருப்பாவையாகட்டும் நாச்சியார் திருமொழியாகட்டும், இன்றைக்கும் அது தித்திக்கிறது. ஒரு வரியை எடுத்துக்கொண்டால் கூட நமக்கு புதிது புதிதான விளக்கங்கள் ஒவ்வொரு நாளும் வருது. அப்பேற்பட்ட ஒரு பேராளுமை அந்த ஆண்டாள். ரொம்ப அழகாக இருந்தது நீ அமைத்து கொண்ட விதம், தொகுத்து வழங்கிய விதம் ரொம்ப இனிமையாக இருந்தது. என்னுடைய கருத்து என்னென்றால், நிறைய நேரம் நீ வந்து ஆண்டாளினுடைய வரலாற்றை சொன்னதுனால அந்த நேரம் நிறையா போய்விடுகிறது. அதில் கவனமாக இரு. இனிமேல் அடுத்தடுத்த சுற்றுகளில் என்ன பேச வேண்டுமோ நேரடியாக அதுக்கே வந்துரு.
கண்டிப்பா ஐயா.
மற்ற விஷயங்கள்லாம் எவ்வளவு குறைக்க முடியுமோ அது குறைத்தால் நன்றாக இருக்கும். அதை தாண்டி நீ ஆண்டாளிடமிருந்து என்ன கற்றுக்கொண்டாய், உனக்கு ஏன் ஆண்டாளை பிடிக்கும் என்று நீ உன்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயத்தை கூட பேச்சில் சொல்லலாம். அது இன்னும் வந்து ஒரு நம்பகத்தன்மையையும் ஒரு நெருக்கத்தையும் உனக்கும் நேயர்களுக்கும் ஏற்படுத்தும். இந்த பேச்சாற்றல் மூலமாக உனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்பது அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஐயா அவர்கள் சொன்னது போல இது ஒரு நல்ல களம். இந்த பக்தி இயக்க முன்னோடிகளை பற்றி இந்த சிறு வயதில் உங்களுக்கு பேசுவதற்கு வந்து சங்கரா டிவி நிர்வாகம் வந்து உங்களுக்கு நல்ல களத்தையும் ஒரு சூழலையும் உருவாக்கி கொடுத்திருக்கு. ஆண்டாள் வந்து இன்றைய உன்னுடைய ஐந்து நிமிட பேச்சினுடைய தலைப்பாக மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுக்க உன்னை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமையாக, ஒரு தலைமை பெண்ணாழ்வாராக இருக்கக்கூடியவள். அவளுடைய காதல், பக்தி, அன்பு, தமிழ் பேரழகானது, வார்த்தைகளால் சொல்ல முடியாது. உங்களை போன்ற பெண்களுக்கு அவளும் ஒரு மிகப்பெரிய உந்து சக்தி, இன்ஸ்பிரேஷன். பயப்படவே இல்லை. அம்மா அப்பா ஏதாவது சொல்லுவாங்களோ, நான் திருமாலை வந்து அடைய வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றெல்லாம் அவ கவலைப்படவே இல்லை. எனக்கு திருமால் தான் வேணும். அந்த உறுதிப்பாடு, அந்த திண்மை, பெண்மை என்றால் திண்மை என்று நிரூபித்தவள் அந்த கோதை. வாழ்த்துக்கள், மேன்மேலும் வளர்க.
நன்றி ஐயா.
நடுவர்களுக்கு நன்றிகள். மிக சிறப்பாக பேசிய நெகாசினிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் வாழ்த்துக்களை பரிசாக்குவோம். வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.